வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் பூண்டி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட ஒன்பது இடங்களில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தன் ஆர்வலர்களும் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் இன்று இம்மாவட்டத்தில் மூன்றாம் கட்டமாக எல்லாபுரம் வடக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த கன்னிகை பேர், பெரியபாளையம் பஸ் நிலையம், தண்டலம் பஸ் நிறுத்தம், பாலவாக்கம், ஊத்துக்கோட்டை பஜார் மற்றும் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட போந்தவாக்கம், கச்சூர், சீதஞ்சேரி, பெண்ணாலூர்பேட்டை உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளுக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் விஜயகுமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுனியம் பி பலராமன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கி பொதுமக்களின் நலனில் எப்பொழுதும் அக்கறை கொண்ட கட்சியாக திகழ்வது அதிமுக என்று பெருமிதத்துடன் எடுத்துக்கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் டி குமார், எல்லாபுரம் ஒன்றிய அவைத்தலைவர் விஜயன், ஒன்றிய பொருளாளர் உதயகுமார், ஒன்றிய இணைச் செயலாளர் வி பி வேதகிரி, ஒன்றிய துணைச் செயலாளர்கள் காயத்ரி கோதண்டன், கே மோகன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஜெயலட்சுமி, வித்யாலட்சுமி, ஊத்துக்கோட்டை பேரூர் செயலாளர் ஷேக் தாவூத், பெரியபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் லக்ஷ்மி திருமலை, ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் சீனிவாசன், ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர் பார்த்திபன், தண்டலம் கிளை செயலாளர் எஸ் பாலமுருகன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.